Welcome to Padma's Video. இன்றைக்கி நம்ம அரிசி மாவை யூஸ் பண்ணி எப்படி puttu செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் அரிசி மாவு puttu செய்கிறதுக்கு அணில் அரிசி மாவு தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு. இப்போது நம்ம தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். அதுக்கு வந்துட்டு லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கேன் இந்த தண்ணியை. அதாவது ரொம்ப சூடாக இருந்தால் நம்ம கை வச்சு பிசைய முடியாது. கை வந்து பொறுக்கிற அளவுக்கு இருக்கிற சூடு. இப்போது இந்த தண்ணியை நம்ம தெளித்து தெளித்து பெசரணும். தண்ணி விட்டு விட்டு பெசரணும். ரொம்ப அதுக்காக கொல கொலன்னு பெசரிடக்கூடாது. தண்ணி எவ்வளோக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதில் 2 கிளாஸ் மாவு போட்டேன்னா இதில் நான் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து இழுக்கணும், அந்த மாவு இழுக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இப்படி பெசரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா ரொம்ப நேரம் இப்படி பெசர பெசர தண்ணி தெளித்து தெளித்து பெசரணும். ஸோ puttu சாஃப்டாக இருக்கிறதுக்கும் நல்லா வேகிறதுக்கும் இந்த தண்ணி பதம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பும் கூட. இப்போது நல்லா நம்ம பெசரியாச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா பெசரி விட்டுக்கிட்டே இருந்தேன். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு, ஈரமாகவும் இருக்குது. ஸோ வந்து இப்போ நம்ம பிடிச்சிட்டு இப்படி உதுத்தோம்னா உதிர்ந்துரும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேக வைக்கலாம். இப்போது நம்ம puttu மாவை வேக வைக்கலாம். அதுக்கு நான் இட்லி பானையில் அப்படியே தான் தட்டில் வைப்பேன். ஆனால் நீங்கள் வந்து அடித்தட்டில் வைக்கக்கூடாது. அடித்தட்டில் வச்சோம்னா இந்த தண்ணி வந்து மேலே வந்து ஈரமாயிரும். ஸோ அடித்தட்டில் வைக்காமல் மேல் தட்டில் வைக்கணும். நீங்கள் துணியில் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, சீக்கிரமாக வெந்துடும். இப்போது இந்த மாவு வந்து நல்லா வெந்திருக்கா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, மேலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சுடுந்தான். இப்படி மாவை எடுத்து நல்லா இப்படி திரிச்சு பாருங்கள், இப்படி உருட்டி பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி உருண்டு வருதுன்னு? இப்போ இதை அமுக்குங்க, உடையாது. ஸோ அப்போ வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மாவு இப்படி திரிக்க வருது பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கலாம். இப்போது நம்ம இதை எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம தேங்காய் சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி இப்படி கட்டி கட்டியாக இருக்குல்ல, இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இதில் நமக்கு தேவையான அளவு தேங்காய் பூ, நல்லா தேங்காய் பூ தாராளமாக போட்டால் நல்லாயிருக்கும். நான் நிறையவே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சர்க்கரை, கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்பூன் வச்சு கலக்கிறத விட இந்த மாதிரி கை வச்சு கலக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதனால் கை வச்சு நல்லா கலந்துருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய அரிசி மாவு puttu. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.